சாக்கிரட்டீஸ் மாபெரும் சிந்தனையாளர், சிந்தனையாளர்களின் முன்னோடி. பல்வேறு புதிய கருத்துக்களை கூறி வந்தார். ஒரு முறை அவரிடம் ஒரு இளைஞன் வந்தான். ஐயா, நான் ஒரு காரியத்தில் ஈடுபட்டால் அதில் வெற்றி காணாமல் போகக்கூடாது, அதற்கு என்ன வழி என்று கேட்டான். அந்த இளைஞனை மறுநாள் காலை ஆற்றங்கரையில் தன்னை சந்திக்குமாறு கூறி அனுப்பினார். மறுநாள் காலை அந்த இளைஞன் வந்ததும் தன்னுடன் ஆற்றில் இறங்குமாறு செய்தார். மூச்சை பிடித்து கொண்டு தண்ணி தலை தண்ணீருக்குள் இழுத்து கொள்ள சொன்னார். இளைஞனும் அவ்வாறே செய்தான். ஓரிரு நிமிடங்கள் சென்றதும் அதற்கு மேல் தாக்குப்பிடிக்க முடியாமல் இளைஞன் தலையை மேலே தூக்க எத்தனித்த போது சாக்கிரட்டீஸ் அவனது தலையை தூக்க விடாமல் மேலும் சில நொடிகள் அழுத்தி பிடித்து கொண்டார். அதற்கு மேலும் தாக்கு பிடிக்க முடியாத நிலையில் அந்த இளைஞன் இவரது கைகளுக்கு திமிரி வெளியே தலையை தூக்கினான். ஓரிரு நிமிடம் அவனால் பேச முடியாமல் மூச்சு இரைத்தது. பின்னர் கேட்டான், ஐயா, உங்களிடம் அறிவுரை கேட்க வந்த என்னை சாகடிக்க துணிந்தீர்களே, இது நியாயமா? சாக்கிரட்டீஸ் கேட்கிறார், இளைஞனே, தலையை வெளியே தூக்கும் முன்னர் உனக்கு என்ன தேவை என உணர்ந்தாய்? காற்று, மூச்சு காற்றுக்காக தவித்து போனேன். சரிதான், அதுதான் உனக்கு பாடம். தண்ணீருக்குள் அமிழ்த்தப்பட்ட போது மூச்சு காற்றுக்காக எவ்வளவு தவித்தாயோ அந்த தவிப்பு வெற்றி பெறும் நோக்கத்திலும் இருக்க வேண்டும். வெற்றி மீது அடங்காத தாகம் என்று கூறுவோம். அத்தகைய அடங்காத தாகம் கொண்டு செயல்பட்டால் நிச்சயம் நீ எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்றே தீர்வாய் என்கிறார் சாக்கிரட்டீஸ். உண்மைதானே? நம்மில் அநேகரை விட்டு வெற்றி விலகி சென்று கொண்டிருக்கிறது என்றால் காரணம் வெற்றியின் மீதான நமது தாகம் போதுமானதாக இல்லை என்பதை புரிந்து கொண்டு நம்மை திருத்திக் கொள்வோம், வெற்றியாளராகுவோம்.